Welcome viewers, welcome to our channel Anush Real Estate. Thanjavur மாவட்டம் Kumbakonam, Kumbakonam அருகில் உடையாளூர், பட்டீஸ்வரம் ஆவூர், அங்கே வர உடையாளூருங்க. அது நம்ம ஆர்டிஓ ஆஃபீஸ்லேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வரும். ஒரு தெற்கு பார்த்த மனை ஒன்று விற்பனைக்கு இருக்குங்க. அறுபது அடி அகலம், நீளம் வந்து ஒரு இரநூத்தி நாற்பது அடி வரும். மொத்தம் பதினாலாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. அதில் கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், வீடு கட்டுறதுக்கும் இடம் நிறைய பெரிய இடமா இருக்குங்க. உள்ள மண் அடித்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஹைட் பண்ணியிருப்பாங்க. நஞ்சையில் வரும், தரிசாக கிடந்தது மண் அடித்து வச்சுருக்குறாங்க. தெரு தாங்க அது, நிறைய வீடுங்கள்லாம் இருக்கும் பக்கத்துலலாம். கடத்தருலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ், உடையாளூர் கடத்தருலேருந்து தெற்கு பார்த்த இடம் அது. ஆர்டிஓ ஆஃபீஸ்லேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வரும். மொத்தம் பதினாலாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. கும்பகோணத்துலேருந்து எடுத்திங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே வருங்க. இது ஆப்போசிட் பார்த்திங்கன்னா அந்த உடையாளூர் கடத்தருங்க. அது அதான் அந்த இடம் தான். அந்த பஸ்ஸு வண்டிலாம் போகுதுன்னா அது கார்னர் வந்து உடையாளூர் கடத்துறது. அதுலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் வருங்க. பதினாலாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. Square feet five hundred negotiable தான். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். Thank you.